ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome to Sathya Creations Tamil. இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த மாதிரி பழைய லெக்கின்ஸை நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஷேடானது, கிழிஞ்சது, ஓட்ட விழுந்தது, இந்த மாதிரி தேவையில்லாத லெக்கின் இருக்கும். தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் அப்படியே வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதை இந்த மாதிரி நம்ம யூஸ் ஆகிற மாதிரி ஒரு பொருளாக நம்ம மாற்றிக்கலாம். இப்படி நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட can, oil can என்ன சைஸில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நாம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இது ஸ்டிச் பண்ணி வந்திருக்கிறதுனால நீங்கள் ஜஸ்ட் இப்படி கட் பண்ணால் மட்டும் போதும். நம்ம எல்லார் வீட்லேயுமே ஆயில் can பார்த்திங்கன்னா, நம்ம என்னதான் நம்ம அதை மூடியை டைட்டாக மூடி வச்சாலும் ஆயில் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கீழே வைக்கும்போது அந்த ஆயில் கீழே வழிஞ்சு வந்து அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஆயில் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் லெக்கினை கட் பண்ணி அதில் உர மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து வழிஞ்சு கீழே வராது, அந்த துணியிலேயே ஸ்டோர் ஆகி நின்றும். நம்ம 2-3 பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறதுனால அப்பப்போ கழட்டிட்டு ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு பீஸை நாம இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி போட்டு விட்டுட்டு எட்ஜில் இருக்கிறத நீங்கள் மடிச்சு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும். ஆயில் கேனுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கார்னரில் அந்த எட்ஜில் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக மடித்து விட்டு தையல் போட்டுருங்க. தையல் போட்டுட்டு அதில் நாடா கோக்கிற மாதிரி கோர்த்து நீங்கள் டைட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலுக்கெல்லாம் ஃபிட்டாக ஒரு அழகான உரை வந்து ரெடி ஆயிடும். இதுக்கு மட்டும் இல்லை, நான் வீட்டில் இருக்க உப்பு ஜாடிக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி போட்டிருக்கேன். பார்க்க ரொம்பவே அழகாகவும் இருந்தது. அவ்வளோ சீக்கிரம் உடையவும் உடையாது. இந்த மாதிரி உரை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு போடும்போது வந்து ஃபிட்டாக இல்லை லூஸாக இருக்குது அப்படின்னா லெக்கின்ல நீங்கள் கீழ் பக்கமாக இருக்கிற போர்ஷனை வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா டைட்டாக இருக்கும். நீங்கள் லூஸாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் எங்கள் வீட்டில இருந்து உப்பு ஜாடிக்கும் நான் இதை வந்து இந்த கவரை போட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிட்டாக இருக்குது. மேலே இருக்க அந்த எட்ஜை உள்ளே மடித்து விட்டுட்டா இன்னும் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சத்யா கிரியேஷன்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.